கார் ரேஸுக்கு நாற்பது கோடிக்கும் மேல், மெரீனா வான் சாகச நிகழ்ச்சிக்கு போதிய அளவு தண்ணி கூட இல்லையா? சென்னையில் formula four கார் ரேசிங் நடைபெற்றது. இதை தமிழ்நாடு விளையாட்டுத்துறை அமைச்சகம் மற்றும் தனியார் அமைப்பு இணைந்து போட்டிகளை ஏற்பாடு செய்திருந்தனர். இது சென்னை தீவுத்திடலை சுற்றி மூன்றரை கிலோமீட்டர் தூரம் இந்த பந்தயம் நடத்தப்பட்டது. இந்த போட்டிக்கு நாற்பது கோடிக்கும் மேல் செலவு செய்யப்பட்டது. udhayanithi Stalin கார் ரேஸ் நடத்த வேண்டும் என ஒற்றை கால் நின்றார். அதே போல் நடத்தியும் காட்டினார். இருங்காட்டுக்கோட்டையில் கார் ரேஸ் பந்தயம் நடத்த மைதானமே இருக்கிறது. ஆனால் அங்கு நடத்தாமல் விளம்பரத்திற்காக சென்னையின் மைய பகுதியில் அவர் நடத்தினார். அதற்கு தேவையான நடவடிக்கைகளை தமிழக அரசும் கண்ணும் கருத்துமாக செயல்பட்டு பல கோடிகளை செலவு செய்து நடத்தியது. ஆனால் இந்திய வீர தீரத்தை பறைசாற்றும் வான் சாகச நிகழ்ச்சிக்கு பெரிய அளவில் முன்னேற்பாடுகள் செய்யவில்லை தமிழக அரசு. கிட்டத்தட்ட பத்து நாட்களுக்கு முன்பாகவே இந்த விமான சாகசத்தின் ஒருங்கிணைப்பாளர் துணை தளபதி கே பிரேம்குமார் பதினைந்து லட்சம் பேர் இந்த நிகழ்வை காண கூடுவார்கள் என எதிர்பார்க்கிறோம் என்று கூறியிருந்தார். அது மட்டுமின்றி அது போக கடந்த சில நாட்களாகவே செய்தி சேனல்களில் இந்த விமான சாகச நிகழ்வு பற்றி செய்திதான். இன்ஸ்டாகிராம் உட்பட அத்துணை சமூக வலைதளங்களிலும் இதை பற்றி பேசுகிறார்கள். விமானப்படையினர் செய்த ஒத்திகைகளுமே இந்த சாகச நிகழ்வு மீது மக்களுக்கு கூடுதல் ஆர்வத்தை தூண்டியது. மேலும் நிகழ்வானது விடுமுறை தினத்தில் நடைபெற்றது. மக்களை ஈர்க்கும் வகையில் இந்த வாரம் எந்த திரைப்படமும் வெளியாகவில்லை. நகருக்குள் பெரிய விளையாட்டு போட்டிகளோ பொழுதுபோக்கு நிகழ்வுகளோ நடக்கவில்லை. அப்படி இருக்கத்தான் இந்த நிகழ்வு மீது மக்கள் கூடுதல் ஆர்வம் காட்டியிருந்தனர். இத்தனைக்கு பிறகும் தமிழக காவல்துறையும் தமிழக அரசு இயந்திரமும் இவ்வளவு மக்கள் கூடுவார்கள் என எதிர்பார்க்கவில்லை எனில் அது அலட்சியமின்றி வேறில்லை. தமிழக அரசின் அலட்சிய போக்கால் கடற்கரையை சுற்றியிருக்கும் ஒரு சாலையில் பெரும் திரளான மக்கள் கூட்டம் நெருக்கி அடித்துக் கொண்டு நின்றது. அவசரமாக செல்ல வேண்டிய ஆம்புலன்ஸ் ஒன்றால் ஒரு இன்ச் கூட நகர முடியவில்லை. பிரசவ வழியில் ஒரு பெண் துடித்துக் கொண்டிருக்கிறார். வேறு வழியே இல்லை என்பதால் ஸ்ட்ரெச்சரோடு அந்த பெண்ணை தூக்கி கொண்டு மருத்துவமனையை நோக்கி சில இளைஞர்கள் ஓடுகின்றனர். கிட்டத்தட்ட ஒரு போர்க்களத்தை போன்று அந்த சூழல் காட்சியளித்தது. பதினைந்து லட்சம் பேர் நிகழ்வை காணக்கூடியதாக விமானப்படையின் தரப்பிலேயே அதிகாரப்பூர்வமாக சொல்லி இருக்கிறார்கள். அத்துணை லட்சம் பேருக்கும் ஏற்ற வகையில் குடிநீர் வசதி செய்யப்பட்டிருந்ததா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறிதான். வெயிலின் தாக்கத்தில் தண்ணீரும் கிடைக்காதது பல மக்களும் மயக்கமடைந்து விழ முக்கிய காரணமாக இருந்திருக்கிறது. அத்துணை லட்சம் பேரும் ஒரே சமயத்தில் கடற்கரையிலிருந்து வெளியேற முயல்கையில்தான் கடும் நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. கூட்டத்தை வெவ்வேறு வழிகளில் பிரித்து அனுப்பி வெளியேற்றும் விதத்தில் ஏற்பாடுகள் செய்யப்படவில்லை. பெரும் மக்கள் திரள் கூடும் நிகழ்வுகளை அரசு சரியான முன் திட்டமிடலுடனும் முன்னேற்பாடுகளுடனும் செய்து முடிக்க வேண்டும். இத்துணை லட்சம் மக்கள் கூடுவார்கள் என்பதை முன்பே கணித்து அதற்கேற்ப ஏற்பாடுகளை செய்திருக்க வேண்டும். அதையெல்லாம் செய்ய தவறியதுதான் ஐந்து பேர் பலியான துயர சம்பவத்திற்கு காரணமாயிருக்கிறது. விளம்பரத்திற்காக மட்டுமே இந்த ஆட்சி என மக்கள் புரிந்து கொண்டு விட்டனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.